இந்த வீடியோ பதிவில் வேல்மாறல் படித்ததன் மூலியமா முருகப்பெருமான் எத்தனை பேருக்கு எப்படியெல்லாம் வந்து காட்சி கொடுத்தாரு அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான் வந்து வீடியோ பதிவில் பார்க்க போறீங்க. தீபத்தின் மூலமாகவோ பாம்பின் ரூபமாகவோ, அது மட்டும் இல்லை விஸ்வரூபம் போல முருகப்பெருமானின் ஒரு காட்சியாகவும், அது நம்ம நெத்தியில வேல் போட்டா எப்படி இருக்கும், அற்புதமான நிகழ்வு தான் இந்த வீடியோ பதிவில் நீங்க பார்க்க போறீங்க. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். நான் மாரிமா சரவணன். இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானோட அதிசயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம்ல. இன்று பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு நடந்த நிகழ்வை வந்து நம்ம பார்க்க போகிறதில்ல, கிட்டத்தட்ட ஆறு ஏழு பேருக்கு நடந்த சம்பவங்களை தான் வந்து ஒரு கோர்வையாக கொண்டு வந்திருக்கேன். வீடியோ வந்து கண்டிப்பாக சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முருகனின் அருள் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் அருள் மழையை வந்து அழகாக பொழிஞ்சிருக்காரு. அதையெல்லாம் நம்ம வந்து தரிசனம் பண்ணலாமா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வழக்கம் போல் வீடியோக்கு ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. முதல் அற்புதமாக மேலக்குட்டியூரை சேர்ந்த மாரிமா அப்படின்றவங்களுக்கு தான் நடந்த நிகழ்வுங்க அது. அவங்களுடைய வீட்டில் வந்து குலதெய்வத்துக்காக நவதானியங்கள் போட்டு தீபம் ஏற்றுவாங்க போல இருக்கு. ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்தால் அந்த வேண்டுதலை நினைச்சு அணையா தீபம் வந்து ஏற்றுறது அவங்களுடைய வழக்கமாக. அப்பேற்பட்ட குலதெய்வத்துக்காக ஏற்றப்பட்ட அந்த தீபத்தில் தீபச்சுடரில் அழகாக வேலின் வடிவத்தில் வேலின் வடிவில் தத்ரூபமான ஒரு காட்சி. இது வரைக்கும் நீங்கள் நிறைய பேர் சென்ட் பண்ணியிருக்கீங்க வேல் இருக்கிற மாதிரி. ஆனால் இந்த வீடியோவை பாருங்கள், இந்த ஃபோட்டோவை நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா அப்படியே தத்ரூபமாக ஒரு வேல் எப்படி வந்து இருக்குமோ அந்த கூர்மையான முகத்தோடு வந்து அவ்வளோ அழகாக தத்ரூபமாக வந்திருக்கு. அவங்களும் தொடர்ந்து வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு வேண்டுதலுக்காக வேண்டி அந்த தீபம் வந்து ஏற்றி வச்சிருக்காங்க. அதுவும் குலதெய்வ விளக்குல வேலின் வடிவமாக வந்து முருகப்பெருமான் உடைய வேண்டுதல் கண்டிப்பாக வந்து நிறைவேறும் அப்படின்னு ஆணித்தரமாக அடித்து வந்து சொல்லியிருக்காரு. ரொம்ப அழகான ஒரு தரிசனம், கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பாருங்கள். முருகர் வந்து ஒவ்வொரு வகையிலும் எந்தெந்த மாதிரியெல்லாம் வந்து நமக்கு காட்சி கொடுத்து நம்மளை வந்து அசர வைக்கிறாரு அப்படின்னு மட்டும் பாருங்களேன். இந்த தீபம் வந்து குலதெய்வத்துக்காக ஏற்றுறது, அதுவும் அணையா விளக்கா ஏற்றிட்டு இருக்காங்களாம். அணையா விளக்குல வந்து முருகப்பெருமான் காட்சி கொடுத்துருக்காரு. இது ரொம்ப அற்புதம் அப்படின்னா அதை தீபத்துல வேலின் வடிவம் வந்து பார்த்தீங்க. ஓம் வடிவம் பார்த்தீங்களா? ஓம் வடிவமும் வந்து ஒரு சகோதரிக்கு வந்து நடந்து, ஆனால் அவங்களுடைய பேர் வந்து என்னால் நோட் பண்ண நோட் பண்ணியிருந்தா எப்படி மிஸ் ஆச்சுன்னு எனக்கு தெரியல. இவ்வளோ நேரம் வந்து அதை தான் தேடினேன், கிடைக்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப சாரி, அவங்களோட பேரை வந்து என்னால் மென்ஷன் பண்ண முடியல. ஆனால் ரொம்ப ரொம்ப அழகுங்க அந்த அந்த வடிவம் வந்து அவங்களுக்கு தெளிவாக தெரியுது தெரியுது நான் வேணால் உங்களுக்கு ஃபோட்டோ ஆட் பண்ணுறேன் பாருங்கள். நமக்கு வந்து லைட்டாக தான் தெரியும், எப்பவுமே தெரியும் இல்லையா? அந்த உருவம் வந்து ஃபோட்டோவாக எடுக்கும்போது அந்த அளவுக்கு தெரியாது. ஆனால் அந்த ஓம் அப்படின்றது அந்த தீபச்சுடரில் ரொம்ப அழகாக அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்கு.
இவங்களும் தொடர்ந்து வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேல்மாறல் படிக்க படிக்க முருகப்பெருமானின் அருள் வந்து எல்லாருக்கும் கொட்டி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களுடைய தீபத்துலேயும் வந்து அந்த ஓமன் வந்து வந்திருக்கு. அழகா இருந்தது. ரொம்ப அற்புதமா வந்து அவங்க பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்துருக்காங்க. எதர்ச்சியாக கவனிச்சிருக்காங்க போல. நான் தான் சொல்லியிருக்கேன்ல, நம்ம பார்க்கலனாலும் நம்ம பார்க்க வைப்பார் முருகர்னு. பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க கவனிச்சிருக்காங்க அந்த ஓம் அப்படின்னு இருக்கிறத. அதை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி. உடனே ஃபோட்டோ எடுத்து எனக்கு தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர், முருகர் வந்து உங்களோட பூஜையை ஏற்றுக்கிட்ட வகையாக வந்து தீபத்தில் ஓம் அப்படின்னு வந்து காட்சி கொடுத்துருக்காரு. ரொம்ப அருமை, சந்தோஷம். தொடர்ந்து உங்களோட பூஜையை செய்துக்கிட்டே வாங்க, அதுவும் நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக எல்லாம் வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதோட ஊதுவத்தியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேல் போல நிற்குது, இல்லை படித்து அதை வேல்மாறல் படித்து முடிக்கிறது வரைக்கும் வந்து ஊதுவத்தி கொட்டாமல் அப்படியே நிற்குது, இதெல்லாம் பார்த்தோம்ல. ஆனால் அதே ஊதுவத்தி இப்படி ஆறு போல சுழிந்து இருக்கிறத பார்த்துருக்கீங்களா? அதுவுமே நடந்திருக்கு. சிஸ்டரோட நேமும் வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா இவங்கெல்லாம் ரொம்ப நாள் ஆகுது அனுப்பிச்சி வச்சு, அதெல்லாம் நம்ம கோர்வையாக எடுக்கும்போது வந்து பேர் வந்து மிஸ் ஆகுது. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. அவங்களுடைய அவங்க பூஜை பண்ணும்போதும் வந்து அழகாக பூஜையெல்லாம் நிறைவு பண்ணி முடிச்சிட்டாங்க. முடிச்சதுக்கப்புறம் எதர்ச்சியாக தான் கவனித்து பார்க்குறாங்க. அது நீங்கள் வேணால் கவனிங்களேன், அந்த இப்படி ஒன்று இப்படி வளைஞ்சிருக்கணும், இல்லை இப்படி கொட்டணும்ல. ஆனால் இப்படி வந்து வளைஞ்சி சிக்ஸ், அதாவது ஆறு அப்படின்ற ஆறு முகமான பொருள் நீ அறிய வேண்டும்ன்ற மாதிரி இந்த ஆறுன்றத ஆறு அப்படின்ற ஒரு எண் வந்து முருகப்பெருமானுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு எண் இல்லையா? அந்த எண் போல அழகாக வந்து இங்கே சுழிந்து இருக்கிறத பார்க்க முடியுது. எந்தெந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த மாதிரி மிராக்கள்லாம் பண்ணுவாருன்னு தெரியல, ரொம்ப அதிசயமாக இருந்தது. நம்ம வேல்மாறல் பூஜை நடக்கும்போது அந்த பூஜையில் வந்து இந்த மாதிரி தீபத்தில் வர்றதும் ஊதுவத்தியில் வர்றதும் பூ விழுறதும் இப்படி தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம். பூஜையை பார்க்குற விதமாகவே முருகப்பெருமான் வந்து அந்த வீட்டுக்கு வராரு. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து முருகப்பெருமான் பார்க்க வராரு அப்படின்னா முக்கியமான ஒரு ரூபம்னா எது? மயில் சொல்கிறோம், சேவல் சொல்கிறோம்ல. ஆனால் இப்போ பாம்பின் ரூபமாக கூட வராருங்க. ஆமாம், அவங்க வந்து வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் தான் படிச்சிருக்காங்க. மூணு நாளுமே தொடர்ந்து வந்து பாம்பு வந்து பார்க்குற ஒரு வாய்ப்பு வந்து அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் வந்து அமைஞ்சிக்கிட்டே இருக்கு. என்ன இது, நம்ம இந்த படிக்க ஆரம்பிச்சு மூணு நாள் தான் ஆகுது, இதுக்குள்ளேயே வந்து இத்தனை முறை வந்து இப்போ நம்ம பாம்பு பார்க்குற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காங்க. மூணாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ரொம்ப வேல்மாறல் பூஜையை ரொம்ப அழகாக நிறைவாக முடிச்சிட்டு இருக்காங்க. முடிச்சுட்டு டீ போடலாம் அப்படின்னு கிச்சனுக்கு வந்திருக்காங்க. கிச்சனுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு ரூபத்தில் முருகப்பெருமான் வந்து நம்ம பூஜை பண்ணுறதை பார்ப்பாரு போல இருக்கு. அப்போது இன்னைக்கு வருவாரா, இன்னைக்கு வந்து பாம்பன் ரூபத்தில் வருவாரா அப்படின்னு இவங்க மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. பா நினச்சிக்கிட்டே இருந்து டக்குன்னு இப்படி ஜன்னல் வழியாக பார்க்குறாங்களாம். ஒரு பாம்பு வந்து வரதை பார்த்துருக்காங்க. வந்து வாசலில் அப்படியே ரவுண்ட் அடித்து இவங்க சத்தம் போடுறதை பார்த்து கரெக்டாக பாத்ரூம்குள்ளே ஓடிட்டுருக்கு. பாம்பு வரதை பற்றி எல்லாரும் கத்துவாங்களா, அந்த மாதிரி கத்தும் போது டக்குன்னு பாத்ரூம்குள்ளே போயிட்டுருக்கு. நல்ல பாம்பு வந்திருக்குங்க. அதுவும் பாத்ரூம்குள்ளே போயிருக்கு. இவங்க என்னென்னமோ பண்ணுறாங்க, அதை தெரத்தி விடுறதுக்கு அது போகவே இல்லையா. அப்புறம் இவங்க சூடெல்லாம் காமிச்சிருக்காங்க. சூடெல்லாம் காமிச்சு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அதுக்கப்புறம் தான் அந்த நல்ல பாம்பு வந்து அவங்க வீட்டை விட்டு போனதாக சொன்னாங்க. அப்போ நம்ம பூஜை கரெக்டாக பண்ணுறோமா இல்லையா, இல்லை அந்த பூஜையின் பலனுக்காகவோ கூட வந்து முருகப்பெருமான் எப்படியாவது எந்த ரூபத்துலையாவது நம்ம வீட்டுக்கு வருவார், ஸோ எல்லாரும் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க அப்படின்ற மாதிரி இருக்குல்லங்க. ஒரு ஒரு அதிசயமும் வந்து மெய்சில் இருக்கிற அனுபவத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. வேல்மாறல் அப்படின்னாலே திருத்தணியில் உதித்தருளும் என்ற பாடல் வந்து எல்லாருக்கும் அத்துப்படியாயிருச்சு, மனப்பாடமாயிடுச்சு. இப்போ நான் சொல்றதை கேட்டு என் பையன் கூட சொல்ல ஆரம்பிச்சுட்டான். அந்த அளவுக்கு வந்து மனசுக்குள்ள அப்படியே பதிஞ்சு போன ஒரு நான்கு வரி மந்திரம் போல இருக்குல்ல இந்த நான்கு வரி மந்திரம். இப்போ வீட்டில் பூஜை பண்ணாக்கா விளக்கின் ரூபத்துல இந்த மாதிரி எல்லாம் வந்து அதிசயம் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். வெளியே போகிறோம், வெளியே போனதுக்கப்புறம் நம்ம மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த நான்கு வரி மந்திரம் வந்து எந்த அளவுக்கு முருகப்பெருமான் நான் உன் கூட தான் இருக்கேன்றதுக்கு ஆணித்தரமாக நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன் கேளுங்க. கோயம்புத்தூரை சேர்ந்த சுஜாதா சிஸ்டர் வந்து கடலூரில் இருக்கக்கூடிய அவங்களுடைய குலதெய்வத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்காங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு குலதெய்வத்தை பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வத்திற்காக அழகான ஒரு புடவையெல்லாம் வாங்கிட்டு வந்து இவங்க பஸ் ஏறி இருக்காங்க. ஏறவங்க நைட்டு பத்து மணிக்கு பஸ் ஏறுறவங்க கிட்டத்தட்ட ஒரு மணி ஒன்று ரெண்டு மணி ஆயிடுமா அவங்க போய் இறங்குறதுக்கு. தூக்கமே வரலையா. அவனா இவங்க வண்டியில் ஏறி அமர்ந்ததுலேருந்து திருத்தணியில் உதித்தருளும் என்ற அந்த நான்கு வரி மந்திரத்தை மட்டும் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. இவங்க வந்து வாய் ஓயவே இல்லை. அதாவது பத்து மணிக்கு ஆரம்பிச்சாங்க, கிட்டத்தட்ட ரெண்டு ஹவர் மூணு ஹவருக்கு மேலேயே வந்து மனசுக்குள்ளே இதை ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. இது நம்ம வெளியே போகும்போது சொல்லும்போது என்ன ஆகும்னா, நம்ம கூடவே வந்து முருகப்பெருமான் வந்து துணையா வரா மாதிரி, நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முருகர் வர்றதுக்கு முன்னாடி வேல் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல் அவ்வளோ ஒரு உறுதுணையாக துணையாக வந்து இந்த நான்கு வரி மந்திரம் வந்து நம்ம கவசம் போல காக்கும் இல்லையா? அதே தான் இவங்க வந்து மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. இவங்க எப்பவுமே ஏறினாங்கன்னா அதோட விட்டா இறங்குறது மட்டும்தான். நான் நடுவில் எங்கேயுமே இறங்கவே மாட்டாங்களாம். பாத்ரூம் அந்த மாதிரிலாம் கூட இறங்க மாட்டாங்க. நான் எனக்கு அந்த மாதிரி பழக்கம் கிடையாது, வெளியே அந்த மாதிரி போக மாட்டேன். வண்டியில் ஏறினா அதோட வந்து நேராக வந்து எங்கே இறங்கணுமோ அங்கே தான் இறங்குவேன். என்னன்னே தெரியல எனக்கு. இது இதுக்கு நடுவில் ஒரு இடத்துல வந்து ஒரு பதினோரு பன்னெண்டு மணி மேலே இருக்குங்க. திடீர்னு ஒரு இடத்துல வந்து வண்டி நிறுத்தினாங்க. இடத்துல இறங்கணும் அப்படின்ற ஒரு உணர்வே எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. என்னன்னு தெரியலையே, சரி சும்மா கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸாக இறங்கிட்டு வருவோமே அப்படின்னு சொல்லி இவங்க இறங்கி நின்னதும் பார்த்தா விஸ்வரூபம் போல முருகப்பெருமானுடைய பெரிய சிலை வந்து வச்சிருக்காங்க போல. வைகாசி விசாகத்துக்கு வச்சிருக்காங்க. அந்த ஊர் ஏதோ சொன்னாங்க, அது டக்குன்னு ஞாபகம் வரல. அந்த இடத்துல வச்சிருக்காங்க. இருட்டு, சரியான இருட்டு. இவங்க இறங்கி நின்று பார்த்ததும் அப்படியே மெய் மறந்து போயிட்டு இருக்காங்க. விண் உயரத்துக்கு எட்டுற மாதிரி அவ்வளோ பெரிய முருகர் படைய முருகருடைய சிலை வந்து அவங்க வச்சிருக்காங்க. அதை பார்த்து பார்க்கறதுக்காக தான் வந்து முருகப்பெருமான் நம்மளை இங்கே இறங்க வச்சிருக்காரு போல அப்படின்னு இவங்க அப்படியே அசந்து போயிட்டாங்க. நைட் டைம்ன்றதுனால சின்னதாக ஒரு லைட்டாக ஒரு கிளிப்பு மட்டும் எடுத்திருந்தாங்க, சரியா தெரியல. பட் அவங்களுக்கு வந்து விஸ்வரூபம் போல அழகாக வந்து முருகர் காட்சி கொடுத்துருக்காரு. நமக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்காரு. பரவாயில்ல, அது வரைக்கும் தெரிஞ்ச விஷயமே பெரிய விஷயம் இல்லையா?
அந்த அளவுக்கு நம்ம இந்த மந்திரம் நான்கு வரி மந்திரம் நம்ம எங்கே போனாலும் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா, எல்லாரும் சொல்கிறீங்க நான் வெளியே போகும்போது சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா திடீர்னு மயில் ரூபத்துலேயும் வேல் ரூபத்துலேயும் நமக்கு முன்னாடி வந்து காட்சி கொடுத்துக்கிட்டே இருக்கிறது வந்து மனசுக்கு வந்து தெம்பாக இருக்குது. நம்ம போகிற வேலை வந்து நல்லபடியாக முடியும். ஏன்னா எத்தனையோ பேர் எத் எத்தனையோ வேலைக்காக நம்ம வெளியே போகிறோம், ஹாஸ்பிட்டலுக்காக போகிறோம், இல்லை ஏதாவது ஒரு வேலை ரொம்ப முடியாமல் இருக்குன்னு போகிறோம், இல்லை தொடர்ந்து தினமும் போய்கிட்டு இருக்க வேலையாக இருக்கட்டும், எவ்வளோ சிரமங்களுக்கு நடுவில் தான் வெளியே பயணம்ன்றது இருக்குது. அவ்வளோ சிரமத்துக்கும் நடுவில் இது போல் வந்து வேல் மயில் இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு வந்து நல்ல ஒரு தெம்பாயிடுது. ஆனால் இது எல்லா நேரமும் எல்லாருக்கும் கிடைக்குமானா கிடைக்காது. எல்லாரும் இதை அனுபவபூர்வமாக வந்து உணர்ந்திருப்பீங்க. இப்போ நமக்கு வந்து ஒரு வேல் வரணும், மயில் வரணும், ஃபோட்டோவில் எதனா வண்டியில் வருமானு யோசிப்போம், வரவே வராது. ஆனால் நீங்கள் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லி பாருங்களேன், எங்கே இருந்தாலும் வந்து நமக்கு காட்சி கொடுத்துரும். போல சுஜாதா சிஸ்டருக்கு ரொம்ப அருமையான ஒரு அற்புதம், இனியான ஒரு தரிசனத்தை நட்ட நடு ராத்திரியில வந்து முருகப்பெருமான் கொடுத்துருக்காருன்னு கூட சொல்லலாம். இப்போ பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கடவுள்கிட்ட இருந்து, அதாவது முருகப்பெருமான் கிட்ட இருந்து ஒரு பூ அப்படி விழுந்துட்டா அவ்வளோதான், வானத்துக்கு பூமிக்கும் குதிப்போம். நம்ம நம்ம வேண்டுதல் எல்லாம் நிறைவேறிட்டா மாதிரி அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். அதே போலதான் இந்த வேல்மாறல் படிக்கும்போது நடக்கின்ற நிகழ்வுகள் எல்லாம் மனசுக்கு வந்து அவ்வளோ மன நெகிழ்வு, சந்தோஷம் எல்லாருக்குமே தருதுல. அதே போலதான் அம் போரூரை சேர்ந்த அம்பிகான்ற சிஸ்டருக்கு வந்து இதே போல ஒரு அருமையான அனுபவம் வந்து என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. என்னன்னா அவங்க வந்து செல்ஃப் டைப் வந்து பூஜை ரூம் போல மேலே செல்ஃப் சாமி படத்துக்கெல்லாம் வந்து ஃபோ சாமி படத்துக்கெல்லாம் வந்து பூ வச்சுட்டு இவங்க கீழே அமர்ந்து வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க ஒரு முப்பது நாளுக்கு மேலே ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்கிறது. அவங்க குழந்தைக்காக வேண்டி அவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவங்க வந்து பூ வச்சு ரொம்ப நேரம் ஆகுது. கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், வேல்மாறல் படிக்க ஆரம்பித்தா இருபது நிமிஷத்துக்கு மேலேயே ஆகும். இவங்க பூவெல்லாம் வச்சு முடிச்சுட்டு கீழே அமர்ந்து படிக்கிறாங்க. முடிகிற தருவாய் அந்த நேரத்தில் மேலேருந்து ஒரு பூ பொட்டுன்னு விழுந்திருக்கு. கையில் இவங்க மடியில் வந்து விழுந்திருக்கு. இவங்களுக்கு அப்படியே அதிர்ச்சி தாங்கலை, என்ன இது நம்ம படித்து முடிக்கிற நேரத்துக்கு வந்து பூ விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பூ வந்து அழகாக ஃபோட்டோலாம் எடுத்து அமிச்சாங்க. அப்புறம் அவங்க கணவர் சொன்னாரா, இதில் வந்து காம்பெல்லாம் இருக்குது, காம்பு இல்லைன்னா கூட விழுந்துருச்சுன்னு சொல்லலாம், காம்பெல்லாம் கூட இருக்குது, சரி ஏதோ கடவுளோட ஆசீர்வாதம் நமக்கு, அப்போது இது எந்த சாமி கிட்ட இருந்து நமக்கு விழுந்திருக்கும் அப்படின்னு இவங்க பூ வச்சு சாமியெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பெருமாளுடைய படத்துல இருந்து அந்த பூ வந்து விழுந்தது. பெருமாளுடைய படத்துல இருந்து அந்த பூ வந்து விழுந்திருக்கு. இவங்க வந்து முருகர்கிட்ட இருந்து வந்திருந்தா பரவாயில்ல, சரி பரவாயில்ல, பெருமாள்ன்றது முருகப்பெருமாளுடைய மாமா தானே, சரி அவருடைய அருளும் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க என்கிட்ட எங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இவங்க வந்து என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்பதான் நான் அவங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னேன், திருப்புகழ் எந்த பேர்ல முடியும் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நான் சொன்னேன். தெரியாது சிஸ்டர் அப்படின்னா அப்புறம் தான் சொன்னேன், திருப்புகழை முடிஞ்ச வரைக்கும் கடைசி முடிகிற ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா பெருமாளே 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 அப்படின்னு தான் முடியும். அதனால பெருமாளுக்கும் முருகருக்கும் அவ்வளோ ஒரு பந்தம் இருக்குது இந்த திருப்புகழில். ஸோ பெருமாளோட ஆசீர்வாதம் முருகரோட ஆசீர்வாதம்லாம் தனியாக பிரித்து பார்க்காதீங்க, எல்லாமே ஒன்று தான் உங்களுக்கு அப்படின்னு. கண்டிப்பாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது வரைக்கும் எனக்கு இப்படி ஒரு நிகழ்வு எனக்கு நடந்ததே கிடையாது. எவ்வளோ நாளாக பூஜை பண்ணியிருக்கிறோம், ஒரு பூ கூட எனக்கு விழுந்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த வேல்மாறல் படித்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சம்பவங்கள் எல்லாம் நிறைய நடக்குது. அது ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது. இன்னும் நிறைய பூஜைகள் செய்யணும் நிறைய அப்படின்ற மாதிரி மனசுக்கு ரொம்ப தெம்பை கொடுக்குது சிஸ்டர் அப்படின்னாங்க. அதுவும் நீங்கள் சொல்லி தான் நான் வேல்மாறல் படிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கெல்லாம் நன்றி சொல்லாதீங்க, எல்லா புகழும் எம்பெருமான் முருகப்பெருமானுக்கே. அவர் பண்ணுற லீலைகள் தான் இதெல்லாம். எனக்கு ஒரு சாதாரண ஒரு பொண்ணாக இருந்தேன்னா இந்த இப்போ இந்த நேரத்தில் வேல்மாறலை பற்றி இவ்வளோ எடுத்து சொல்கிற அளவுக்கு எனக்கு அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னும் போது நமக்கு பெரிய பெரிய நன்றியை வந்து அவருக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என் மூலிமா நீங்கள் இது எல்லாருமே தெரிஞ்சுக்கிறீங்க. எவ்வளோ கஷ்டத்துக்காகவும் எவ்வளோ போராட்டத்துக்கு நடுவில் இந்த பூஜை பண்ணிட்டோன்னா எப்படியாவது எதனால ஒரு நமக்கு ஒரு நல்லது நடந்துடாதா அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் பூஜை பண்ணுறீங்க. ஆனால் உங்கள் எல்லாருக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, நீங்கள் மனச நீங்கள் மனசார பூஜை பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேணுன்றதை முருகப்பெருமான் தருவாருங்க. நீங்கள் எதுவுமே வேண்டுதல் வைக்காம நீங்கள் இந்த பூஜை பண்ணி பாருங்க. இன்னும் வந்து நிறைய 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 உங்களுக்கு அள்ளி கொடுக்க காத்திருப்பார். வேண்டுதலுக்காக நிற்காதீங்க. வேண்டுதல்னு வச்சும் நீங்கள் வந்து பூஜை பண்ணீங்கன்னு வைங்களேன், அது நடக்கலைன்னா அந்த ஏமாற்றம், எதிர்பார்ப்புன்னு ஒன்று வச்சுட்டிங்கன்னா அந்த எதிர்பார்ப்பு நடக்கலைன்னும் போது அந்த ஏமாற்றம் வந்து நம்ம மனசை வந்து இன்னும் கெடுத்துரும். அதனால நீங்கள் எதிர்பார்ப்பே வைக்காம நீங்கள் பூஜை பண்ணி பாருங்க. எது நடந்தாலும் ஒரு வேளை இதுவாக தான் இருக்குமோ அப்படின்ற ஒரு மனசுக்கு வந்து அவர் தெம்பு கொடுத்துரும் உங்களுக்கு. சரிங்களா? இது வரைக்கும் நீங்கள் யாரும் இப்படி ஒரு விஷயத்த செஞ்சிருக்கவே மாட்டீங்க. வேல்மாறல் பூஜை பண்ணும்போது நடந்த நிகழ்வு தான் இது. ஆமாங்க, இது ஸ்மால் அந்தமான், அதாவது சின்ன அந்தமானை சேர்ந்த நந்தினி அப்படின்ற சிஸ்டர் தான் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, அவங்க வந்து வேல்மாறல் வந்து நம்ம சேனல் பார்த்தா படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. படிக்க ஆரம்பிச்சதும் அவங்க வந்து அதை படிக்கும்போது முருகனோடு நம்ம வந்து ஒன்றிடணும் இல்லையா? அப்படி இருக்கும்போது அவங்க அதை கண்ணை மூடி இந்த திருத்தணி உதித்தருள் படிக்கும்போது அவங்க மனசுக்குள்ளே என்னன்னா, இந்த வேல் போல ஏன் நம்ம நெத்தியில வந்து வரையக்கூடாது அப்படின்னு இவங்களுக்கு இது வரைக்கும் யாருக்கும் அப்படி ஒரு ஆசை வந்திருக்கா இல்லையான்னு கண்டிப்பா சொல்லுங்களேன். இவங்களுக்கு வந்து ஒரு விசித்திரமான ஒரு ஆசை வந்திருக்கு. என்னன்னா, வேலையே நம்ம நெத்தியில வரையக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம். அப்புறம் இவங்க என்ன யோசிச்சிருக்காங்க, நம்ம வந்து ஒரு லேடிஸாக இருக்கிறோம், நம்ம வந்து நெத்தியில வந்து வேல் போடலாமா வேண்டாமா அப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு ஒரு சிந்தனை வந்து ஓடிட்டே இருந்திருக்கு. அப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சரி நம்ம வந்து முருகப்பெருமானுக்கே கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. முருகா, எனக்கு ரொம்ப வேல் போட்ட சிம்மல் வந்து நெத்தியில வரைஞ்சிக்கணும்னு நினைக்கிறேன், நான் பண்ணலாமா, நான் பண்றது சரியான்னு தெரியல அப்படின்னு சொல்லி இவங்க மனசுல நினைச்சுக்கிட்டே என்ன பண்றாங்க, ரெண்டு பூவை வந்து மடிச்சு போடுறாங்க. வெள்ளை பூ, ரெட் கலர் பூ வந்து மடிச்சு முருகர் பாதத்துல வைக்கிறாங்க. வச்சு வெள்ளை பூ எடுத்தேன்னா வேல் வந்து என் நெத்தியில நீங்க போட்டுக்கோங்கன்னு சொல்றீங்க, அதே ரெட் கலர் பூ எடுத்தேன்னா வேண்டான்னு சொல்றீங்க அப்படின்னு இவங்களா வந்து முடிவு பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வேல் மேல அவ்வளோ ஆசை வந்துட்டு இருக்கு. ஏன்னா வேல்மாறல்ன்றதே வேலுக்குரிதான ஒரு மந்திரம் இல்லையா? நம்ம இதை படிக்க படிக்க நம்மளே அறியாம அந்த வேல் வந்து அவ்வளோ தத்ரூபமா நம்ம முன்னாடி வந்து நிக்கிற மாதிரிலாம் நம்ம கற்பனை பண்ணி பார்க்குறோம். அப்படினால ஒரு அபரிவிதமான ஒரு அன்பும் பாசமும் இவங்களுக்கு வந்துட்டு இருக்கு. அதனால என்ன பண்றாங்கன்னா இந்த பூவை பாதத்துல வச்சு அதுல இருந்து குலுக்கி அப்புறம் வந்து ஒன்று எடுக்கிறாங்க. எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா வெள்ளை கலர் பூ வந்திருக்கு. அப்போ முருகப்பெருமான் வேல் தானமா ஆசைப்படுற, போட்டுக்கோ, இதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி முருகப்பெருமான் வந்து நல்ல ஒரு சைன் கொடுத்துட்டாரு. இவங்களுக்கு வந்து சந்தோஷமாயிடுச்சு. உடனே எழுந்து என்ன பண்றாங்க, அழகா சந்தனத்துல வேல் போட்டுட்டு அதுல மூணு பட்டை போட்டு அதுல ஒரு பொட்டு வச்சிருக்காங்க. முகமே முகமே அவ்வளோ அம்சமா இருக்கு. அவங்க சொல்லும் போதே வந்து எனக்கு ஆச்சரியமா இருந்தது, சிஸ்டர் நீங்க உங்க முகம் எப்படிதான் இருக்கு நான் பார்க்கணும், எனக்கு முதல்ல போட்டோ அனுப்புங்க அப்படின்னு அவங்க வந்து எனக்கு அனுப்பிச்சாங்க. உண்மையாக சொல்ல மங்களகரமாக நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நம்ம வீட்டில் பூஜை பண்ணும்போது தாராளமாக அப்படி போட்டு பண்ணலான்னு நினைக்கிறேன். நீங்கள் வேணால் பாருங்கள், அவங்களோட ஃபோட்டோ வேணால் நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம கந்த கடவுளை எந்த மாதிரி வேணாலும் நமக்குள்ளே வந்து அவர் உருகேத்திக்கலான்ற மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு அவர் காட்சியும் கொடுக்குறாரு. நம்மளும் அவர் கூட வந்து நம்ம நம்ம செய்யக்கூடிய பூஜைகள் மூலயமா வந்து நம்ம அவர் கூட வந்து ரொம்ப ஒன்றி போயிடுறோம் அப்படின்றத நம்ம எல்லாருமே ரொம்பவே உணர்ந்துடுறோம். முருகனின் அதிசயங்களை வந்து சொல்ல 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 சொல்லிக்கிட்டே போகலான்ற மாதிரி இன்னும் கூட இருக்குது. பட் நேரம் வந்து ரொம்ப அதிகமாக போகுதுன்றதுனால அடுத்து இன்னொரு பார்ட்டில் வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். முருகனின் அற்புதங்கள், வேல்மாறல் படிப்பதன் மூலயமா முருகப்பெருமானின் அற்புத லீலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்றத நான் மனசார சொல்லிக்கிறேன். வீடியோ பதிவு எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.